ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AK cooking சேனலில் ரொம்பவே ஸ்பெஷலாக ஒரு Kalan biryani பண்ண போகிறோம். உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த biryani செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ்லாம் யூஸ் பண்ணலங்க. நம்ம வீட்டில் சாதம் வடிக்க பயன்படுத்துவோம்ல பொன்னி அரிசி, அதை நான் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ வந்து இந்த உலக்கில் வந்து எனக்கு 2.25 உலக்கு வரும். இப்போ நான் அதை ஊற வச்சுக்கிறேன். நல்லா 2-3 டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ biryani செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. புதினா வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். காளான் வந்து நான் 2 பேக்கெட் எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒன்று 250 கிராம். நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதிலே டேட் போட்டிருக்கோம், பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால். இப்போ வந்து நம்ம வந்து biryani செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேங்க. இது வந்து புதுசாக இந்த மாதிரி இந்த பாத்திரம் வாங்கியிருந்தாங்க biryani செய்கிறதுக்காக. எங்கள் பாப்பா வந்து அதனால் நம்ம வெளியிலே வச்சு செய்யலாமா அப்படின்னு சொல்லியிருந்தா, அதனால் நாங்கள் வெளியில் விறகடுப்பு வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த பாத்திரத்து மேலே ரொம்ப நமக்கு கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கோலமாவை வந்து தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இதில் வந்து பாத்திரத்தில் தேய்ச்சிக்கிறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப கறி பிடிக்காது, விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சூடை வச்சுட்டு நம்ம விறகு வச்சு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு நான் வந்து 100 கிராம் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேங்க. நெய் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நெய் ஆயில் ரெண்டும் சேர்த்து செய்யும்பொழுது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 4 மிளகா சேர்த்திருக்கேன். கீறிட்டு சேர்த்திக்கோங்க. முழுசாக போட்டோம்னா நமக்கு வெடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கீறிட்டு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல புதினா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டுங்க. இதை அரைச்சி வச்சோம்னா அந்த பேஸ்ட்டு இது நம்ம அதை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கிளறி விடுங்க. இப்போ அடுத்து நம்ம தக்காளி வந்து நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து biryani மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் வச்சுருக்கேங்க. அதோட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து சின்ன கப்பில் வந்து நான் 1/4 கப்பு அளவு தயிர் வச்சுருக்கேங்க. அதை வந்து இதோட சேர்த்திக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நான் ஒரு தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து 2.25 உலக்கு அரிசி போட்டேன்னா வந்து 4.5 உலக்கு தண்ணி ஆகுது. நான் அஞ்சு இதாக வந்து தேங்காய் பாலோடு சேர்த்து மொத்தம் 5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
அந்த உலக்கு இந்த சொம்பு ஒரே அளவு வருங்க. அதனால் நான் வந்து இதில் வந்து 5 சொம்பு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக போட்டோம்னா நமக்கு அந்த காளான் அதில் இருக்கிறதே தெரியாது. அதனால் கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டுக்கோங்க. புதினா தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு கொதி வரட்டும், நம்ம அப்புறமா பார்க்கலாம். தண்ணி கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி எடுத்து போட்டுடலாம். எங்கள் பாப்பா சொன்னாலே இருந்தாங்க நாங்கள் வெளியில் வந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இது ஒரு மாதிரி நல்லா தாங்க இருக்குது. இந்த வெளியில் நல்லா வெளிச்சமாக இப்படி வச்சு சமைக்கிறதும் நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் டைம் இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இடையில இடையில திறந்து ஒரு டைம் கிளறி விடுங்க. நம்ம முக்கால் பாகம் அரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டம் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், வேகட்டும். இப்போ பாருங்கள் சரியாயிடுச்சு. நம்ம முக்கால் பாகம் அரிசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தம் வச்சோம்னா நமக்கு சரியாக இருக்கும். நான் ஒரு வாழை இலை வச்சு அப்படியே மூடி வச்சிடுறேங்க. அந்த மாதிரி மூடி வச்சிடுங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு வாழை இலை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆகிட்டுங்க. தம் போட்டு வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. biryani ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வாழை இலை வச்சு அதில் நம்ம biryani எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து மில் மேக்கர் வந்து சில்லி போட்டிருக்கேங்க. தயிர் பச்சடிங்க, வெள்ளரிக்காய் வெங்காயம்லாம் போட்டு நான் தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். Kalan biryani காளான் வச்சு நான் வந்து கிரேவி பண்ணியிருக்கேங்க. பெப்பர் கிரேவி பண்ணியிருக்கேன், அது வச்சுக்கலாம். சூப்பரான Kalan biryani ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.